முளைச்ச காளாங்கட்சிக்கார விஜய் கூட உள்ள மூலையில என்ட்ரி கொடுப்பான்.
ஊதுங்க, போயிட்டே இருக்கீங்க. அவ்வளவுதான்.
இல்ல சார், ஊத முடியாது சார்.
இப்படி அடிக்க நியாயம் அடிக்க போறான்.
அடிக்க போறீங்களா? இல்ல அடிக்க போறீங்களா?
நாங்க அடிக்க போறோம் உங்களை.
சார்?
ஊதுங்க, ஊதுங்க. அதான் என்ன பண்ணுவீங்க? செக் பண்ணுவீங்களா?
ஒயின் ஷாப்ல இருந்து ஒரு 50 மீட்டர்ல நீங்க புடிக்கிறீங்க. உங்களுக்கு லீகலா ரூல்ஸ் இருக்குன்னா சரிங்களா? எனக்கு ஊத முடியாது சொல்றதுக்கு எனக்கு லீகலா ரூல்ஸ் இருக்கு
ஏங்க அந்த இதுல ஊதுங்க நீங்க.
சார். ஒரு 5 ஹவர்ஸ் சார் போதை தெளிச்சிடும்.
ஏங்க இதுதாங்க கேஸ் இது.
வேற என்ன சார்?
ஊது ஃபைன்
தெளிஞ்ச பிறகு என்ன சார் ப்ரூஃப் இருக்கு?
கட்ட போறீங்க, ஃபைன் கட்ட போறீங்க.
ஃபைனே தேவையில்ல சார், நான் கட்டவே முடியாது சார், நான் குடிக்கல. நீ பார்த்த கட்சி எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தேன்டா அப்படின்னா போலீஸ் எந்த கட்சியில இருக்கு? இவர் எந்த கட்சியில இருக்காரு? இவர் கட்சியில வந்து ஒரு போலீஸ் இருக்கலாமா? உங்க லீகல் ஆக்ட்ல இருக்கா? 1000 பேர் 1000 பேர் பார்ப்பான். ஒரு போலீஸா இருந்தீங்கன்னா 10 கட்சியா இல்ல 15. நேத்து முளைச்ச காளாங்கட்சிக்கார விஜய் கூட உள்ள மூலையில என்ட்ரி கொடுப்பான். புரியுதுங்களா? ஆனா பதிலடி என்ன? எப்பா நான் லீகலா போறேன்பான்னா பரவாயில்ல.
இது
நான் விடிய காலைல குடிச்சிருக்கேன் சார். சார் தான் என்ன மடக்குனாரு.
இருக்கட்டுங்க. அதான் அவங்க அதான் வந்து தெரிஞ்சிடுங்க.
அடுத்த ஒயின் ஷாப்ல இருந்து ஒரு 50 மீட்டருக்குள்ள என்ன மடக்கிருக்காரு சாரு.
50 மீட்டர் இது வந்து மெயின் ரோடு அது.
சார் 50 மீட்டர்ல மெயின் ரோட்ல மடக்கல, ஒரு 25 மீட்டர்ல உள்ள இருந்து வெளில வந்த உடனே மடக்குறாரு.
சார் ஊதுங்க, ஊதுங்க, போயிட்டே இருக்கீங்க. அவ்வளவுதான்.
இல்ல சார், ஊத முடியாது
முடியாதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
ஊதுங்க,
சார், ஊத முடியாது சார்.
ஏங்க ஹலோ ஹலோ, நீங்க
அடிக்க போறீங்களா?
அடிக்க நியாயம் அடிக்க போறான்.
ஏன் அடிக்க போறாங்க?
இல்ல அடிக்க போறீங்களா?
நாங்க அடிக்க போறோம் உங்களை.
சார்?
ஊதுங்க, ஊதுங்க. அதான்
ஊத முடியாது சார்,
சார் ஊதுங்க சார்.
முடியாது சார்.
ஊதுங்க
சாரி சார், அடுத்த ஸ்டெப் எடு
சார் ஊதுங்க
சார். ஊத முடியாது சார், நான் ஓப்பனாக சொல்றேன் சார்.
சார். என்ன பண்ணுவீங்க? செக் பண்ணுவீங்களா?
ஒயின் ஷாப்ல இருந்து ஒரு 50 மீட்டர்ல நீங்க புடிக்கிறீங்க. உங்களுக்கு லீகலா ரூல்ஸ் இருக்குன்னா சரிங்களா?
இது வந்து மெயின் ரோடு.
எனக்கு ஊத முடியாது சொல்றதுக்கு எனக்கு லீகலா ரூல்ஸ் இருக்கு. அஷு கோர்ட்ல நம்ம பாத்துக்கலாம், நோ ப்ராப்ளம். இந்த வீடியோ எடுத்து அப்படியே சப்மிட் பண்ணுங்க ஐயா. இந்த வீடியோ எடுங்க, அப்படியே கோர்ட்ல சப்மிட் பண்ணுங்க சரிங்களா? எஃப்ஐஆர் போடலாம், ப்ராப்ளம் இல்ல
நான் உங்களுக்கு மிஸ் பண்ணுவாங்க, மிஸ் பண்ணி வர முடியாது.
சரிங்களா?
நீங்க ஊத மாட்டீங்களா? கோஆபரேட் பண்ண மாட்டீங்களா போலீஸ்க்கு? இவ்வளவு பண்ற போலீஸ் கூட இவ்வளவு பண்றீங்க, அப்புறம் கோஆபரேட் பண்றீங்க.
நான் ஓப்பனா சார், நீங்க எப்படி சார் என்ன அடிக்கிறேன்னு நீங்க சொல்லுவீங்க?
எப்ப நீங்க யார்ட்ட சொன்னா? யார் சொன்னா சொல்லுங்க பாப்போம்.
யாருக்கும் சொல்லுங்க, நீ ஊதெல்லாம் நான் அடிப்பேன், அதுக்கப்புறம் தான் சொன்னேன் சார்.
யார் அடிக்க சொன்னா?
உங்களுக்கு அந்த ரூல்ஸே கிடையாது சார்.
லாண்டா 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 கேட்டா லாண்டார் போலீஸ் லாண்டார் போலீஸ் சொன்னேன்.
உங்களை நான் சொன்னேன்னா அந்த ரூல்ஸே உங்களுக்கு கிடையாது சார் அடிக்கிறதுக்குன்னு.
அதை பார்த்தோம்.
சரி, உங்களுக்கு அந்த ரூல்ஸே கிடையாது சார். அதுக்கப்புறம் நீங்க எல்லாட்டும் வர வச்சு சார்.
கிரேட் பண்ணி பேசுறேன் சார்.
நீங்க வேணாம் சார்.
நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுங்க.
சார் சார் நான் உங்களுக்கு நான் ஒத்துழைப்பு தரேன் சார்.
சரி வாங்க, வண்டி ஏறுங்க.
எல்லாட்டும் நான் தரேன்.
சரி வண்டி ஏறுங்க.
ஸ்டேஷனுக்கு வா, தாம்பரம் அண்ணன் ரஞ்சன் ஃபோன் போடு சரியா? சுதான் ஃபோன் போடு. இவரு இல்ல ராஜன் மச்சான் ஃபோன் போடு, இவரு காமராஜன் ஃபோன் போடு.
எதுக்கு அவங்கெல்லாம் ஃபோன் போடுறது? இங்க பாருங்க மேடம், ரங்கன் மோட்ல இருக்கிறது உண்மைதானே?
ரங்கன் போட இல்லை சார், நான் பார்த்தேன் விடு.
ரங்கன் மோட்ல இருக்கிறது உண்மைதானே மேடம்? நான் ரூபா போட்டு போடுறேன்.
ஏங்க, அந்த இதுல ஊத்துங்க நீங்க.
சார், ஒரு 5 ஹவர்ஸ் சார், போதும், தெரிஞ்சிடும்.
ஏங்க, இது என்னங்க கேஸ் இது?
வேற என்ன சார்?
ஃபைன் கட்ட
தெளிஞ்ச பிறகு என்ன சார் ப்ரூஃப் இருக்கு?
ஃபைன் கட்ட போறீங்க. ஃபைன் கட்ட போறீங்க.
ஃபைன் தேவையில்ல சார். நான் கட்டவே முடியாது சார், நான் குடிக்கல. அவ்வளவுதான் சொல்ல முடியும். நான் குடிச்சேன், நான் குடிச்சேன்னா 50 மீட்டர்ல ஒயின் ஷாப்ல புடிக்கிறீங்கல்ல, 50 மீட்டர்ல ஒயின் ஷாப் விட்டு வெளில வந்து 50 மீட்டர்ல புடிக்கிற போலீஸ், சரிங்களா?
நீங்க குடிச்சீங்களா இல்லையா? ஹலோ.
அவங்கள முடிஞ்சா ஃபைன் போட சொல்லுங்க. இவர்கிட்ட புடிச்சவர்கிட்ட, இந்த அண்ணன் கிட்ட என் விசிங் கார்டு வந்து கேக்குறேன், நீ பார்த்த கட்சி எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு வந்துட்டேன்டா, நீ பார்த்த கட்சி எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டேன்டா அப்படின்னா போலீஸ் எந்த கட்சியில இருக்கு? இவர் எந்த கட்சியில இருக்காரு? இவர் கட்சியில வந்து ஒரு போலீஸ் எடுக்கலாமா? உங்க லீகல் ஆக்ட்ல இருக்கா சொல்லுங்க. நான் வண்டியிலே போறேன், நான் சேரோட ஏறி போயிடுறேன். வண்டி அவங்க எடுத்துட்டு போவாங்க. வண்டி அவங்க ஓனர், அவங்க பேரு எல்லாமே அவங்க தான்.